Ramayanam பகுதி தொண்ணூற்றி நான்கு. ராமாயணத்தில் நேற்று தொண்ணூற்றி மூன்றாவது பகுதியை பார்த்தோம். இன்று தொண்ணூற்றி நான்காவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? ஜாம்பவான் விபீஷணனின் இந்த நிலைமையைக் கண்டு அவனது கண்ணீரை துடைத்து ஆறுதல் கூறினான். மதிநலம் படைத்தவரே, தாங்கள் இவ்வாறு புலம்பி அழுவது அறிவுடைமையாகாது. இவ்வுலகில் விதியை வென்றவர் யார்? விதி ராவணனை வேரோடு அழித்துவிட்டது. நீ அழுவதால் ஒன்றும் நடைபெறப் போவதில்லை. ஆதலால் நீ உன் தமையனுக்கு செய்ய வேண்டிய ஏமச் சடங்குகளை செய்வாயாக என கூறினான் ஜாம்பவான். ராவணன் இறந்த செய்தி மண்டோதரிக்கு தெரிவிக்கப்பட்டது. ராவணன் இறந்த செய்தியை மண்டோதரிக்கு சொன்னார்கள். மண்டோதரி இதை கேள்விப்பட்டு கதறிக்கொண்டு ஓடி வந்தாள். வருகின்ற அவசரத்தில் அவள் கூந்தல் அவிழ்ந்து விழுந்தது. கரிய நீண்ட கூந்தல் அவள் பாதத்தை தொடும் அளவிற்கு கீழே விழுந்தது. மண்டோதரியுடன் ஏனைய மனைவிமார்கள் அரக்கியர்களும் உடன் வந்தனர். போர்க்களத்தில் இறந்து கிடக்கும் ராவணன் மேல் விழுந்து புலம்பி அழுதாள் மண்டோதரி. என் ஆருயிரே, பஞ்சனையில் காண வேண்டிய உங்களை இன்று உதிரங்கள் ரத்த அத உதிரங்கள்னா ரத்தம், உதிரங்கள் நிறைந்திருக்கும் போர்க்களத்தில் காண நேரிட்டதே. உங்களின் வலிமை மிகுந்த தவம் மற்றும் நீங்கள் பெற்ற வரம் ஒரு சாதாரண மனிதரின் அம்பால் வீழ்த்த முடியுமா? உங்களை ராமனின் பாணம் வீழ்த்தி விட்டதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் கணவனை யாராலும் வீழ்த்த முடியாது என்று எண்ணியிருந்தேனே. சீதையின் பேரழகும் சீதையின் கற்பும் அவள் மேல் கொண்ட காதலும் சூர்பனகை இழந்த மூக்கும் தசரதனை போய் தசரதன் போய் என ராமனிடம் சொன்ன சொல்லும் எல்லாம் சேர்ந்து இந்திரனின் தவத்திற்கு துணை போய் உங்களை கொன்றுவிட்டது. ராமனுடன் பகை கொள்ள வேண்டாம். சீதையை சிறைபிடித்து வந்தது தவறு என்று கூறினேனே. சீதையை கவர்ந்து வந்தது அறத்துக்கு புறம்பானது என்று எவ்வளவோ நான் சொன்னேனே. சீதையை ராமனிடம் சேர்த்து விடுங்கள் என்று எத்தனை முறை நான் சொல்லியிருப்பேன். நான் சொன்ன சொல்லை நீங்கள் கேட்கவில்லையே.
நல்லது செய்தவனுக்கு நல்லதே நடக்கும், தீமை செய்பவனுக்கு தீமையே நடக்கும். உன்னுடன் பிறந்த சகோதரன் நன்மையை செய்தான் விபீஷணன். அவன் இன்று நலமுடன் இருக்கிறான். தாங்களோ தீமை செய்தீர்கள், அதனால்தான் இன்று இறந்து கிடக்கிறீர்கள். சீதையின் அழகில் வீழ்ந்த நீங்கள் உயிர் பெற்று த வருவது என்பது இயலாத காரியம். நீங்கள் உயிர் பெற்று வருவது என்பது இயலாத ஒன்று. பதிவிரதையின் கண்ணீரானது பூமியில் விழுந்தால் ஏதேனும் ஒன்று நடந்தே தீரும். அதுதான் தங்களை இன்று பழி வாங்கியது. பெண்ணாசை என்பது அழிவில்தான் முடியும். தங்களை இழந்த பின் இனி நான் உயிருடன் இருந்து என்ன செய்யப் போகிறேன் என கூறிக்கொண்டு ராவணனின் மார்பில் விழுந்தாள் மண்டோதரி. அப்பொழுது மண்டோதரி பெரு மூச்சு விட்டாள். அத்துடன் அத்துடன் மண்டோதரியின் உயிரும் பிரிந்தது. இதனை பார்த்து அனைவரும் மண்டோதரி கற்புக்கரசி என போற்றி வாழ்த்தினர். பிறகு விபீஷணன் ராவணனையும் மண்டோதரியும் ஒன்றாக வைத்து பன்னீரால் குளிர்வித்து மலர் மாலை சூட்டி சந்தனம் முதலிய வாசனை கட்டைகளை அடுக்கி அவர்களுக்கு தீமூட்டி இறுதி சடங்குகளை செய்தான் விபீஷணன். விபீஷணன் ராவணனின் இறுதிச் சடங்குகளை செய்து முடித்த பின் ராமரிடம் சென்றான். ராமர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் பூண்டு வந்து இருப்பதால் அவர் இலங்கை நகருக்குள் செல்வது என்பது ஏற்றதல்ல. ராமர் லக்ஷ்மணனிடம், தம்பி லக்ஷ்மணா, நீ விபீஷணன், சுக்ரீவன், அனுமன் முதலிய வானர வீரர்களை அழைத்து இலங்கை நகருக்கு சென்று விபீஷணனுக்கு வேத மு வேத முறைகள் படி வேத முறைகள் படி இலங்கையின் அரசனாக முடிசூட்டி பட்டாபிஷேகம் செய்துவிட்டு வருவாயாக என கட்டளையிட்டார் ராமர். பிறகு லக்ஷ்மணன் விபீஷணன், சுக்ரீவன், அனுமன் முதலிய வானர வீரர்களுடன் புடைசூழ இலங்கை நகருக்கு சென்று இலங்கை நகரை அலங்கரித்தான். தேவர்கள், முனிவர்கள் விபீஷணனின் முடிசூட்டு விழாவில் கலந்து கொண்டனர். புண்ணிய தீர்த்தங்கள் கொண்டு வரச் செய்து வேள்வியில் தீ மூட்ட முனிவர்கள் மந்திரங்கள் சொல்ல விபீஷணனை அரியணையில் அமர வைத்து வேத கோஷங்கள் முழங்க மங்கள சாசனம் மங்களஸ்தானம் செய்வித்து புத்தாடைகள் அணிவித்து அபிஷேகம் செய்து அனைவரின் முன்னிலையிலும் லக்ஷ்மணர் விபீஷணனுக்கு இலங்கையின் அரசனாக முடிசூட்டினார். இலங்கையின் அரசனாக முடிசூட்டி கொண்ட விபீஷணன் லக்ஷ்மணனை வணங்கினான். தேவர்களும் முனிவர்களும் விபீஷணனை வாழ்த்தினர். விபீஷணனின் மனைவி ச சரமை விபீஷ்ணனின் மகள் திரிசடை பட்டாபிஷேகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். அரம்பியர்கள் நடனமாட அரண்மனையில் இசை கச்சேரி நடைபெற்றது. விபீஷ்ணன் வறியவர்களுக்கு பொன்னும் பொருளும் வழங்கினான். இலங்கை நகரமே விழா கோலம் பூண்டது. பிறகு விபீஷ்ணன் ராமரிடம் ஆசி பெற போர்க்களத்திற்கு வந்தடைந்தான். விபீஷ்ணன் ராமரின் திருவடியில் விழுந்து ஆசி பெற்றான். ராமர் விபீஷணனை அன்போடு தழுவிக்கொண்டார். பிறகு ராமர், விபீஷ்ணா, அரச பதவியை ஏற்றுக்கொண்ட நீ என்றும் ஏழைகளுக்கு உறுதுணையாக தொண்டு செய்ய வேண்டும். உனது ஆட்சியில் அறத்தை நிலைநாட்ட வேண்டும். நான் தான் அரசன் என்று சிறிதும் கூட மனதளவில் ஆணவம் கொள்ளக்கூடாது. மக்கள் நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உனது நாட்டை கண்ணும் கருத்துமாக அறநெறியுடன் நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிய வேண்டும் என வாழ்த்தினார். பிறகு ராமர் அனுமனிடம், அன்பனே, நீ சீதையிடம் சென்று ராவணனின் வதத்தை கூறுவாயாக என கூறினார். அனுமன் ராமரிடம் இருந்து விடைபெற்று மிகவும் மகிழ்ச்சியுடன் அசோகவனத்துக்கு சென்று சீதையின் திருவடிகளில் விழுந்து வணங்கினான். பிறகு அனுமன், அன்னையே, நான் தங்களுக்கு ஒரு சுப செய்தியை கொண்டு வந்துள்ளேன். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவர்கள் ராம பாணத்தால் ராவணன் மாண்டான். அது மட்டுமில்லாமல் இப்பொழுது விபீஷணனுக்கு முடிசூட்டு விழா நடைபெற்று முடிந்தது என கூறினான் அனுமன். இச்செய்தியை கேட்டு சீதை அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். மகிழ்ச்சியில் சீதை என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து நின்றாள். அனுமன் சீதையை பார்த்து, அன்னையே, தாங்கள் இந்த சுப செய்தியை கேட்டு ஒன்றும் பேசாமல் இருப்பது ஏன் என கேட்டான். சீதை, மாருதியே, அளவு கடந்த மகிழ்ச்சியினால் என்ன செய்வதென்றே தெரியவில்லை, அதனால் என்ன சொல்வதென்றும் தெரியவில்லை என்றாள் சீதை. நாளை என்ன நடக்குது என்று நாளைய பகுதியில் பார்க்கலாமா? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.